ஒரு குரல் கேக்குது, கேக்குது, என்ன ஒரு குரல் கேக்குது, கேக்குது, என்ன ஒரு குரல் கேக்குது, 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 இப்போ கேக்குது, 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 இங்கே கேக்குது, கேக்குது, கேக்குது. யார் அவர்? எதற்காக வந்தார்? யார் என்றே தெரியவில்லை. ஏதோ ஒரு காலம், அப்படிப்பட்ட காலத்தை கேட்க வேண்டும். அந்த காலத்தை கேட்டு பாதி பேர் படுத்துட்டாங்க. என்னன்னு தெரியல.
ஒரு ஆளா வீட்டு போயிட்டா தூக்கம் வருதா?
தூக்கம் வருதுன்னு போலடா, நீ போனா நல்லா இருப்ப. உன்னைய பார்த்தாங்க, அதோட அவங்க போயிட்டாங்க.
சீரியல் இருக்காம நாடகம் பார்க்க போயிட்டானே.
சீரியல் டேய், ஒரு மணிக்கு மேல எங்கடா சீரியல் இருக்கு?
அண்ணன் நாடகம் இருக்கும்னே,
என்ன நாடகம்? அண்ணன் நாடகம், என்ன நாடகம்?
கயல் நாடகம் இருக்குனே, கயலு
கையெல்லாம் 7:30 மணிக்கே முடிஞ்சு வச்சுடா.
அது இருக்குன்னு என்ன ஓடிக்கு இருக்குன்னு
நீ என்ன சாப்பிட்ட? வேட்டி முதல்ல டீசெண்டா மரியாதை இங்கே கட்டியிருந்தேன். அப்புறம் சீன் முடிஞ்சு இப்போ என்னோட நடிச்ச கொஞ்சம் மேலே ஏற்றி கட்டியிருந்தேன். இப்ப தொப்புள் தெரியாம இங்க கட்டியிருக்கேன்.
சாயங்காலம் திருப்பி வேண்டி மாத்திரு
மாத்திரியோ அம்மா குட்டியா வருவியா?
டவுசர் ஓட்டிக்க உள்ள.
அப்படித்தான் சொல்றேன். என்னன்னு தெரியல. அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நடப்பது நடக்கட்டும். வருவது யார்? எதற்காக வந்தார்? சாமி அறியா சாமி அறியா எந்த மொழியா எந்த கூறி விசில் வராம இருக்கு. ஆறு
அடித்துயில் வாச
அமரகுடி அழகேசா
அடித்துயில் வாச அலைமகிழ் மயிலேசா அடித்துயில் வாசா அலைமகள் மகிழேசா அச்சுதனே அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா ஓம் நமோ நாராயண நாராயண நாராயண.
மறைந்திருந்து ஆட்ட மருமகனே.
அது மறைந்திருந்து பார்த்த
இது என்ன அது கீபோர்ட்ல மறைந்திருந்து பார்த்த மருமகனே அழகன் மலையழகா மாமியாவுக்கு முரட்டு இளையழகாய் மறைந்திருந்து ஆட்ட மருமகனே.
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, அறியாதவன் என்று நினைக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கே ஆணவம் புன்னகை புரிகின்றது. சென்று வா மக வாயா பாட்டு, சென்று வா மகனே சென்று வா, உலகை வென்று வா
பழனி அப்பா, ஞான பழனி அப்பா, தமிழ்நாடு பழனி அப்பா, பழனி அப்பா, ஞான பழனி அப்பா, முக்குலோண்டி பழனி அப்பா.
சண்முக பிரியங்களும் தைரியமா சங்கீதத்தில் உமக்கு இணையாகுமா? பிரியங்களும் தைரியமா இனிய சங்கீதத்தில் உமக்கு இணையாகுமா? நாடகமா
அப்புறம் என்ன கரகாட்டமா?
நாடகமா எதிலும் அவன் செயல் அல்லாமல் தோன்றிடுமா? அனைக்கும் வசந்தானா ஆணவம் ஏன்? அனைக்கும் முன் வசந்தானா ஆணவம் ஏன்? மனோலயம் வேண்டும் உன் பாட்டினிலே, மனோலயம் வேண்டும் பாட்டினிலே. மூதேவி தாம்போதி காம்போதி காம்போதி. நாம் பூதி நாங்கள வரோம். கண்ணுக்குள் நூறு நிலவா. எங்க வைக்க உட்காருங்க. எப்ப நான் என் பாட்டுக்கு எதிர்பார்த்து பாடினாயோ உன்னை விடவே மாட்டேன். கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா, கை குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா பாடு.
ஏண்டா மூக்க நோட்டுன்னா சைஸா வாயிரு.
உன்னை யாரே அங்கே பார்க்க சொன்னது?
இவனே என் கண்ணு முன்னாடி இதோட மூணாவது அடி மூக்கு நோண்டி வாயில வச்சுட்டேன். அட ராமா ராமா,
வணக்கம்
மூக்கு நோண்டி எந்திரா.
வணக்கம்.
மரியாதை மனசுக்குள்ள
நீ சொல்ல சொல்ல வர்றையா?
எதுக்காக சொல்றேன்?
மரியாதை வச்சு வாயார் சொல்றாங்க. வரவேற்க வேண்டும். வந்தாரை வரவேற்பது, வந்தாரை வரவேற்பது தமிழுடைய ஆண்டாக கருதப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால்,
அறிந்தது அறியாதது புரிந்தது புலப்பால் அனைத்து மனிதர்கள் அதை பற்றி உண்மையில பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஜெய் ஜெய் ஜெய்
கலை வந்தாங்க அங்கு கொஞ்ச உன்குல பெண்களுக்கு என்னுடைய செல்ல தந்தாயா, இல்ல அந்த பிள்ளை நம்பர் வாங்கிட்டா நீ எனக்கு தந்தாயா, இல்ல இந்த மாதிரி வண்டியில வேகமா போனாயா?
ரொம்ப முக்கியம்.
வந்தவரை வரவேற்பதும் வந்தவர்களை வாழ வைப்பதும் தமிழுடைய மாண்பல்லவா?
ஆமா.
அந்த மாண்பை காப்பதற்காக தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன திருப்பி என்னையவே கேட்கிற?
சாப்பிட்டு தூங்கணும். தான் பங்காளி சொல்லிட்டாப்புல.
என்னையா செய்யணும்?
செல்ஃபி எடுக்கும் போது நீ தெரிஞ்சிருக்கணும். இப்ப புரியுதா?
எல்லாம் எல்லாம் எனக்கு வாச்சது எல்லாம் அப்படியா?
உனக்கு மட்டும் இல்ல.
அது நமக்கு வாச்சதெல்லாம் அப்படியா இருக்கு. நன்றாக உங்களை போன்ற அறிவாளியை நான் கண்டதில்லை. உங்கள் அறிவை சிந்தனைக்கு உட்படுத்துங்கள். வைக்க சொல்லிட்டீங்களா? அப்ப தங்களுடைய இந்த பக்கம் வரவே கூடாது, பிச்சு பிச்சு. தங்களுடைய அறிவை சிந்தனைக்கு உட்படுத்துங்கள். வந்தீங்கல்ல,
சிந்தனை செய்.
பாட்டு இல்லையா?
சரி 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 சரி.
சிந்தி. ஏய், உன்னை மூக்கா சிந்த சொன்னேன். அறிவை சிந்திங்கள். இது உனக்கே கொஞ்சம் அதிகமா தெரியலையா?
அறிவை சிந்திக்கிறேன்.
என்ன தெரியுமா செய்திருக்க வேண்டும்? வந்தீர்கள், பாடினீர்கள், பேசினீர்கள்.
ஆமா.
என்னை பார்த்த உடனே தாங்கள் இந்த மலம்பட்டி மேடையிலே என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்வது?
நானே சொல்லவா?
கூறு கூறி பாரு.
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தாமல் செய்ய வேண்டும்.
பண்ணிட்டு ஒன்னே எங்க விழுந்து போலையா?
ஏய் ஐயா,
என்ன மரியா பச்சா உனக்கு மாலை மட்டும் முதல்ல தப்பு. பங்காளி வேற உன்னை செல்ஃபி எடுக்கிறாப்ப என்ன வார்த்தை பேசுற?
ஏய் இரியா, ஏன் இவ்வளவு பெரிய மேடைக்கு யாருங்க பேசுனா?
அசிங்கம் பேசுற நீ. பேச மாதிரியா? அப்ப என்ன வார்த்தை பேசுற?
ஏங்க அது உங்களை போட்டு நான் பேச, ஏன் நான் மரியாதை பேசவே இல்லையே.
நீ மரியாதையா பேசியா முதல்ல? எனக்கு மரியாதை வருது மாலை வேண்டாம், உனக்கு மரியாதை வருது மாலை வேண்டாம்.
ஆமாங்க, தப்பா எதுவும் சொல்லலையே.
நீ இந்த மேடையில் என்ன வார்த்தை பேசுற? பண்ணிட்டு விழுந்து படுக்கிற
ஏய் அப்படியா சொன்ன நானு?
என்ன
மண்டியிட்டுதான் பாதம் அணிந்து என்னை விருந்தோம்பல்.
இருந்து ஓம்பல. ஐயோ அவசரமா நீ சொன்னது.
நீங்க வாச்சும் பரவாயில்ல, ஒரு வீட்டுல சாப்பிட்டு விருந்தோம்பல் நீங்க சரியா பயன்படுத்தினீங்க. 6 வீட்டுல சாப்பிட்டு வந்திருக்கேன் நானு.
அப்பா
அப்ப 6 வீட்டுல எப்படி விருந்தோம்பல் எனக்கு நடந்திருப்பாங்க அருமையான வழியில. அது போல நீங்க என்ன பண்ணிருக்கணும்? சுவாமி வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள் அப்படின்னு வரவேற்கணும். இதைத்தான் தமிழ் சொல்லி இருக்கிறது அழகாக.
ஐயா,
அபச்சாரம் செய்தாலும் கூட
யாரு அங்க விபச்சாரம் பண்ணது? யாரு இங்க விபச்சாரம் பண்ணது?
அது யோ, அது விபச்சாரம் வராதியா, உபச்சாரம் என்று வரும்.
நீ எம்மிடத்துக்கு வா, இடம்
இடமே எம்மிடம் தான்ப்பா, எம்மிடம் எம்மிடம் எம்மிடத்து உமக்கு என்ன வேலை?
எம்மிடம் தாயா. மேற்றுக்கு வா, இடம் எம்மிடம். எம்மிடத்துல உமக்கு என்ன? எம்மிடத்துல உமக்கு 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 என்ன?
எம்மிடத்தில் உமக்கு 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 என்ன வேலை?
வாயில வச்சு குச்சி போடாத கட்ட கொட்டா பச்சா.
என்ன இடம்? ஏன் இடம்?
எடை
எவ்வளவு ஆணவ திமிர் இருந்தா ஏன் இடத்துல வந்து இது இடம் ஓ இடம், ஏன் இடம்
எடை ஏன் எடுத்த மசாலா எப்படி கூறும்?
நிரூபிச்சு காட்டிட்டா ரொம்ப சவடால் பண்ற.
நிரூபி.
ஆனா நான் விளக்கம் சொன்னு வச்சுக்கிறேன், இந்த சவடால் சன்னியம் தான் உன்கிட்ட இருக்காது.
நான் நிரூபிப்பேன்.
பார்க்கலாமா?
வச்சிருக்கோம்ல வேலிமலை சார்.
இடத்தின் பெயர் என்ன? வேலிமலை. வேலிமலை என்ற பேருக்குள்ளேயே இடம் எனக்கு சொந்தம்ன்றதுக்கு காரணம் இருக்கு. என்ன காரணம்? வேள்வி என்றால் யாகம். யாகத்தை செய்வது யார்? என்னை போன்ற 33 கோடி தேவர்களும் 47,000 ரிஷிமார்களும் வந்து இந்த இடத்தில் யாகம் என்ற வேள்வி செய்ததானே இடத்துக்கே வேலி மலைன்னு பேரு. புரியுதா?
இதுக்கு பேரு சல புராணம் பேரு. ஒரு ஓரம் சாரமா வச்சோம் இல்ல ஒன்று ரெண்டு பக்கமாச்சும் கொஞ்சமாச்சும் சல புராணம் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா பல வக்காய நீங்க வந்து பேசுறீங்க. முதல்ல சல புராணத்தை முதல்ல படி. அப்பதான் என்ன யாருக்கு சொந்தமானது, அவன் நம்ம எப்படி பேசணும் அப்படின்ற அடிப்படை அறிவு உனக்கு வேணும். தற்கொலையா தெரிய மாட்டேன். எவ்வளவு சவடா இருந்தா இவ்வளவு பெரிய வேலையில இந்த வேஷம் போட்டு நிற்கும் பொழுது இடம் ஓ இடம் சொல்லுவ. ஒவ்வொரு மலைக்குமே சலபுராணம் இருக்கியா? மறுக்க முடியுமா? உன் ஊர் பக்கத்துல இருக்கு அத்தனை சிறப்புகள் தெரிஞ்சிருக்க நீ. ஐயர் மலை ஒரு மலை. ஏன் ஐயர் மலை? பாண்டவர் ஐவருமே வனவாசத்தின் பொழுது வந்து தங்கினார்கள். ஐவர் அமர்ந்ததாலை ஐவர் மலை, ஐயர் மலை, ஐயர் மலை. இன்னைக்கு என்ன இருக்கு? ஐயர் மலை. ஸ்தல வரலாறு, ஸ்தல புராணம் படிக்கணும். ஏன் தான் தோண்டி மன்னர் மலை இருக்கேன்? ஏன் திருப்பதி போற விசாரமான்ற ஒரு பக்தன் போக முடியல, கலைப்பாகி மயக்கப்பட்டு விழுந்துட்டான். பெருமாள் பார்த்தாரு, உன்னால என்னை தேடி வர முடியல, நான் வர்றேன் உன்னை தேடி என்று பெருமாள் அங்கே தானாக தோன்றி அவனுக்கு காட்சி கொடுத்தார். தானாக தோன்றி அவனை தான் எனக்கு தான் தோன்றி மலைன்னு ஒரு மலை. ஸ்தல புராணம், பெயர் காரணம் படிக்கணும். இவ்வளவு ஏன் பிரான்மலைன்னு ஒரு பக்கத்துல ஒரு மலை இருக்கு. ஏன் பிரான்மலை? சும்மாவா? ஞான சம்பந்த பெருமான் வர்றார் மதுரைக்கு. வரும் பொழுது சிவன் காட்சி கொடுத்தார் மலை மீது. அப்பதான் அவர் சொன்னாரா, இது சாதாரண மலை இல்ல, இது எம்பிரான் அமர்ந்த மலை, எம்பிரான் அமர்ந்த மலை, எம்பிரான் மலை, எம்பிரான் மலை, எனக்கு பிரான் மலை. ஸ்தல வரலாறு. இங்க பாரு, இதெல்லாம் நீ படிக்கணும்னா 40 வருஷம் ஆகணும். வந்தியா பாடுனியா யாருன்னு கேட்டியா ஓடி போயிரு. எப்படி கேட்டா ஓ இடம்டா பேத்து பண்ண பேத்து.
ஒரு விஷயம், உங்களுக்கு எப்படி மரியாதை கொடுத்தாங்களோ அதே மாதிரிதான் எனக்கு மரியாதை கொடுத்தாங்க. நீங்க ஸ்தல புராணம் பேசினா
இங்க பாரு, யாரு யாருக்கு வாங்கி மரியாதை கொடுக்கிறதெல்லாம் பேச்சு கிடையாது. உன் கதாபாத்திரம் கோமாளி, அதோடு நிப்பாட்டிக்க. அப்புறம் இடம் ஏன் இடம்டா
இடமே என் இடம் தான். என் இடத்துல வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஸ்தல புராணம் பேசுனீங்க சரி, ஒரு ஊரை சொல்லி ஒரு மலையை சொல்லி அதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி உனக்கு தெரியுமா, இதை பத்தி நீ பேசுவியா அப்படின்னு கேட்டிருந்தா ஸ்தல புராணத்தை பத்தி நானும் பேசுவேன்.
கேட்டா யார் நீ?
நான் தொடர்ந்து பேசுவேன்ல, நான் பேசுறேன்னா தொடர்ந்து இவர் பேசினாரா? தப்பு. நான் பேசுனேன்னா தொடர்ந்து இல்ல இவர் பேசினாரா?
ஏன் கதாபாத்திரம் உன் கதாபாத்திரம் இல்லையா?
ஐயா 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 ஏன் அவசரப்படு, ஏன் அவசரப்படுற?
ஒரு கோமாளி நீ சபடால பேசி விடுவியா? சபடால பேசிட்டு இருக்க. உனக்கு தெரியல, உனக்கு தெரியாதால நான் சொன்னேன்.
தெரியலன்னு நீ சொல்லக்கூடாது, அதை நான் சொல்லணும்.
சரி, அப்படி உனக்கு தெரியும் விடு, உனக்கு தெரியும். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு ஊரு சொல்லி அந்த ஊருக்கு இதனால இந்த பேர் வந்துச்சு. நீ சொல்லி சொல்லி கொடு, நீ அறிவாளி ஒத்துக்கிறேன். வா, அமைதியா இருக்கேன்னு சொல்லு.
பேசாம இருக்கணும். நீ பேசுறப்ப நான் பேசுறேனா?
பேசல சொல்லு.
இல்ல இல்ல, பேசாம இரு. ஸ்தல புராணம் அப்படிங்கிற அவர் பேசுறாப்புல, அப்ப நம்ம பேசாம இருக்க முடியுமா?
எல்லாருமே சிரிச்சு கொண்டு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. அதனால திருச்சிராப்பள்ளின்னு பேர் வந்துச்சு. பேசாம கை தட்டி என் அன்பு தம்பிக்கு மலமா இருந்தது.
டேய் இரு, டேய் மண்டைய புலந்தோண்ட உன்னைய.
விசில் அடித்தால கை தட்டி ரசிகர்கள் கை தட்டி கை தட்டி பாராட்டு.
டேய் நீ இவன் யாரு தட்டல அவங்க சும்மா.
எங்க அம்மா தட்டுங்க பேசாம என்ன பண்றதுக்கு அக்கா தங்கச்சியில தட்டுங்க.
டேய் இது என்னையா காரணம்?
ஏன் படுத்து கிடந்து தட்டி எங்க பெரிய அக்காவுக்கு மழை வருது.
டேய் சிரிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்து போறதுக்கும் திருச்சிராப்பள்ளிக்கு என்ன சம்மதம்?
திருச்சிரா வந்துச்சியா? நீ சொன்னப்ப மட்டும் வராதா? தேவையில்லாம கொட்டையை தொங்க விட்டால அந்த ஊருக்கு தேவை கொட்டைன்னு பேர் வச்சு.
தேவவாட்டுக்கு தேவநாம கொட்டையும்.
அமைதியா ஐயா, சும்மா அப்புறம் இந்த ஊருக்கு வரும்போது கீழே ஒரே வளவு வளவா இருந்ததுனால அந்த ஊருக்கு கீழே வளவுனே பேர் வந்துச்சு.
ஏய் எந்த கீழே உனக்கு வர வர இருந்துச்சு?
அப்படியா ரூட்
யாரு ஒரு காரணம் ஏத்துக்கிற மாதிரி சொல்லிட்டேன்.
மணலா சேர்ந்து பாறையை கட்டினால அந்த ஊருக்கு மலைப்பாறை பேர் வந்துச்சு.
இது மணப்பாறைக்கு மணலாச்சரு பால் கட்டாங்களா?
பேசாம ஐயா, சும்மா புதுசு புதுசா கொட்டையை போட்டா அந்த ஊருக்கு புதுக்கோட்டைன்னு பேர் வந்துச்சு.
இப்ப என்னத்தை பேசி கிழிச்சாலே இருக்கு பூ வேற.
உன் வேலையை பாரு, உனக்கு மாமா
வெட்கமான உனக்கு. நான் எவ்வளவு சலபுராணத்துல எவ்வளவு சிறப்பா ஒரு ஊரை சொல்லி பேர்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க. நான் சொன்னதுல இப்ப கை தட்டினா இல்லையா? நான் சொன்ன உண்மையா இல்லையா? தட்டு தட்டு. Very good boy. நீங்க ஊருக்கு வந்து பாத்துக்கலாம்.
நான் உள்ளே படுத்துற நிமிஷம் தாங்கல, வெளியே வந்து நிமிஷம். எனக்கு அதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல. எனக்கு ஆராத்தி எடுத்த அம்மாவே நீ எனக்கு எதிராக திருப்பி உனக்கு நீ கைதட்டு வாங்க இல்ல, உன்னை சும்மா விடவே மாட்டேன்.
அது உனக்கு அம்மா, எனக்கு மூத்த அக்காயா.
எப்ப இவ்வளவு சவடானா நான் சொன்னதுக்கு எதிரா நீ பேசுறியோ? இங்க பாரு, நீ ஒரு விஷயம் சொல்லி அதுக்கு விளக்கவே பெரிய விஷயமே கிடையாது. என் கேள்விக்கு பதில் சொல்லணும்.
கேளு, கேட்டு பாரு, பூதி பாரு.
அப்படி என் கேள்விக்கு ஏத்துக்கிற மாதிரி பதில் சொன்னீங்கன்னா அப்ப ஒத்துக்கிறேன் உன்னைய புராண புயல் சவால் தயாரா?
சொல்லியா எந்த ஊரியா கேளியா விளக்கு?
போயா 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 போயா. எங்க போற? எங்க போற?
ஏய், நீ பேசாம ஒன்னே போய் வரமாட்டேன்.
இங்க போனி, எங்க போன?
இப்படி போக சொன்னீல்ல,
இங்கிட்ட இல்ல, அந்த பக்கம் போ. இந்த பக்கம் வந்து கேட்கிறேன்னு சொன்னேன்.
ஓஹோ
அப்ப ஒரு ஊருக்கான விளக்கம் கேட்டா நீ சொல்லுவ.
கேளு, மாற மாட்டேன்.
பேச்ச மாட்ட மாட்டேங்கிறா? சரி வா. அத்தனை சிறப்பான ஸ்தல வரலாறு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொருக்கான பெயர் காரணம் உண்டு. இன்னைக்கு மணமேல் குடின்னு ஒரு ஆக சிறந்த ஊர் இருக்கா? மிருதவாசியார் காளீஸ்வரர் அவர்கள் அவர் ஊருக்கு பக்கத்துல இருக்கு.
ஆமா, ஏன் மணமேல் குடின்னு பேர் வந்து?
ஏன்
அந்த ஊர்ல இருக்க குடியாரங்க எல்லாம் மணலா குமிச்சு மேல ஏறி ஒரே குடியா குடிச்சிருக்காங்க. அதனால அந்த கைதட்டுங்க. அந்த ஊருக்கு குடியாரங்க எல்லாம் மணலா குமிச்சு மேல ஏறி குடிச்சா மணமேல் குடி.
உங்களுக்கு என்னடா புரிஞ்சு இப்ப?
உன் வேலையை பாருங்க.
ஏய், மணமேல குடிக்கி மணலா சேர்ந்து வேறு குடியாரைய குடிச்சா மணமே குடியாருவா?
அதான் மணமேல் குடி.
சார் உங்க ஊர் பக்கத்துல இருக்கு, அந்த பக்கம் வந்தா நெருப்பு வச்சு கொடுத்து சொல்லுங்க. சரி விடு. அப்படியே மணமேல் குடியிலிருந்து தெற்கி பக்கமா வா. அந்த ஊருக்கும் திருவாத ஊர்ல பிறந்த மாணிக்கம்.
ஏய், என் மாமே வாழ்த்து தெரியுமா இல்லையா?
வா.
உருட்டு.
சரி, அதை கூட விட்டுருவோம். திருஞான சம்பந்த பெருமாள் இருக்காரு, அவர்களுக்கு இணையாக வாழ்ந்தார் மாணிக்கவாசகர்.
ஆமா
இந்த பகுதியில் திருவாரூர்ல பிறந்து ஆவுடையார் கோயில் கட்டினார்ல, அவர் குதிரை வாங்கறதுக்காக போனார். ஒரு ஊர் சரித்திரத்துல பாண்டிய நாட்டுல என்ன ஊர் தெரியுமா?
ஆமா, என்ன
அதுதான் தொண்டி.
பெரிய பெரிய குண்டியா குண்டி மாதிரி முரட்டு குண்டியா இருந்ததுனால
ஏய் ஏய் இருக்கு
கிறுக்கு பையனு கைதட்டுறா.
ஏறு. ஏடா உன்னை திட்டமும் வச்சுக்கிறாப்புல, அடிக்க விடுறாப்புல.
வாங்கடா, நீங்க பாத்து என்ன பாத்து
அடுத்த தலைமுறையை உருவாக்குறாரு என்றாரு. எப்படி மலம்பட்டிக்கு நீ 80 வருஷம் வரைக்கும் திட்டம் போடுறியோ?
வாடா வாடா,
டேய் டேய், அந்த ஆளுக்கு ஒரு தப்புடா, அந்த ஆளுக்கு கை தட்டாதீங்களா?
கைதட்டு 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 கைதட்டு.
இப்ப அடுத்த கேள்வியில உன்னை இவங்களே காரி துப்புவாங்க பாரு.
துப்ப மாட்டாங்க சிங்க ராஜா
சின்ன சின்ன ஊரா கட்டது நீ சொல்ற, உனக்கு கேட்கிற நீ பெரிய ஊரா திருப்பூர் ஊர் இருக்கா?
சொல்லு.
ஏன் திருப்பூருக்கு திருப்பூர்?
எங்க அண்ணன் சொல்லுவார், சொல்றா சொல்றா, எங்க அண்ணன் சொல்லுவாரு, மைக்கில் சொல்ற எங்க அண்ணன் சொல்லுவாரு.
தீயா இருந்திருக்கும், அதனால திருப்பூர்னு வச்சிருப்பாங்க.
தீல்ல திருப்பூர்லடா நான் சொல்றேன்.
இருக்கு.
வாடா வாடா ஐயா.
ஏய், எந்த அளவு இவங்களை நீங்க எடுத்து வச்சிருக்கீன்னு பாரு.
திருப்பூர்ல ஏன் தெரியுமா பேர் வச்சு?
ஏன்
ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். அந்த நேரம் பார்த்து அவனுக்கு புர்ரு புர்ருன்னு குசு வந்திருக்கும் போல இருக்கு. புர்ரு புர்ரு குசு வந்ததுன்னா அந்த ஊருக்கு திருப்பூர் திருப்பூர்.
ஏய் இவங்களை கெடுத்து எடுத்து வச்சு மூடுறியே.
கைதட்டுங்களா கைதட்டு.
ஏய் போய் உட்காருடா, போடா, வீட்டுக்கு போகடா, இங்க உங்களை பார்க்கவே கூடாது.
நீங்க சரி இங்க உட்கார, அண்ணன் வர சொல்லும் போது வாங்கடா, உட்காருங்களா இங்க.
எனக்கு என்னமோ நீ மலம்பட்டிக்கு அடுத்து 40 வருஷத்துக்கு பிளான் போட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்த சந்ததியை நீ உருவாக்குறியா?
எல்லாம் நம்ம குடும்பம்.
விடியா. அதுக்கு பக்கத்துல குளித்தலை ஊர் இருக்கா?
அந்த ஊரு பேரு குளித்தலை கிடையாது.
ஏய் குளித்தலை
இல்ல, அந்த ஊரு பேரு புளித்தலை.
தத்திரியை முடிச்சவனே. ஏய் கெட்ட வார்த்தை பேச தட்டிக்கிட்டு இருக்க கை.
கெட்ட தலையா? அந்த ஊர்ல உள்ள தலையெல்லாம் வெறும் புழுவா இருந்திருக்கு. புழு வச்ச தலையெல்லாம் வெட்டி, புழு வச்ச தலையெல்லாம் வெட்டி குளிக்கல போடுவாங்க சொன்னனால, புழு வச்ச தலையை வெட்டி குளிக்கல போட்டனால புழு வச்ச தலை என்ற ஊர் மாறி குளித்தலை குளித்தலை குளித்தலை.
ஏய் புழு வச்ச தலையா? இது ஏறக்குறைய ஒட்ட குத்துற கதை மாதிரி வருதுப்பா.
ஒட்ட கூட்டம் புளித்தலை குளித்தலை.
அதுக்கு பக்கத்துல மிகப்பெரிய ஒரு ஊர் இருக்கு, அங்கேயும் சரவணா இருக்கு.
என்ன ஊர்?
அதுதான் ஈரோடு.
அந்த ஊர்ல பொம்பளை ஆளுங்க தலையில வெறும் பேனு ஈருமா இருந்திருக்கு. எல்லா பொம்பளையும் இந்த 100 நாள் வேலைக்கு போறப்ப மீட்டிங் போட்டு பேசியிருக்கு. இன்னைக்கு நம்ம வேலைக்கு போறப்ப ஈரெல்லாம் ரோட்ல போட்டு ஒரு நாளைக்கு குத்துவோம் சொல்லி ஈரெல்லாம் ரோட்ல போட்டு குத்துனால அதனால ஈரோடு கைதட்டு கைதட்டு.
சண்டால பாவி, ஈரோட்டுக்கும் ஈர போட்டு ரோட்ல குத்துறது இனியா சம்மந்தம்?
அதான் ஈர போட்டு ரோட்ல குத்தா ஈர போட்டு.
விடு. ஏன் அங்க ஊர? உன் ஊரு தோரங்குறிச்சி பக்கத்துல இருக்கு. துவரங்குறிச்சி பக்கத்துல உள்ள ஊரு பாலக்குறிச்சின்னு ஒரு ஆக சிறந்த ஸ்தலம். ஏன் பாலக்குறிச்சிக்கு பாலக்குறிச்சி?
ஏன் பாலக்குறிச்சின்னு பேர் வந்துச்சுன்னா சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன்.
மாட்டிக்கியா? தெரியல, மாட்டிக்கிட்டியா? தோல்வி ஒத்துக்கிறியா?
உனக்கு விளக்கமா சொல்லணுமா இல்ல விவரமா சொல்லணுமா?
எனக்கு தேவை நான் ஏத்துக்கிற மாதிரி ஒரு விளக்கம்.
விளக்கம்.
எதுக்கு எவனை கூப்பிடுற?
ஏன் பாலக்குறிச்சின்னு பேர்?